வேணுமா?
ஆமா வேணும்.
எதுல போடணும்? அதுலையா?
ஆ, அதில் அதை போடு. ஆ, அதில் அதை போடணும்.
அதுலையா? அதுலையா? ஆ, அப்படியா?
ஆ, அதில் தான் போடணும்.
அதுலையா? அது அதுல அதுலையா? அதுல தானே?
ஆ, அதில் தான் போடணும்டா.
அதுல அதுல தானே? அதுல தானே?
டேய், அதில் தான் போடணும்.
அதுல தான். ஆ ஆ அதுல தானே?
நான் வளர்த்த போட மாட்டீனா? ஆ, அதில் தான் போடணும்.
ஆ ஆ அதுல தானே? அதுல தான். ஏன் அதுல தானே உண்மை?
போடு.
அதுல தான் போடணும்.
ஆ, டாய் வர்க்கீசியா எப்படா இது ஃபுல் அடிச்சு கண்ணு மாதிரி நிக்கிற மாலாம் பரி படுத்துட்ட.
ஒரு ஃபுல் அடிச்சாலும் கன்னு மாதிரி நிப்பண்டா. அதான்டா வர்க்கீஸு. டேய் புசிக்குமாரு, வேணாண்டா, நான் உங்ககிட்ட நான் வரமாட்டேன்.
இதுதான் பாருடா, அந்த கோட்டை தாண்டி தான் பாரு. நீ தாண்டி அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு பாரு.
அந்த கோட்டை தாண்டா தானே எனக்கு சண்டைக்கு வருவ. பாரு, நான் எப்படி வரேன் பாரு. அப்படி போய் அப்படி சுத்தி வருவோம் நாங்களா. ஒரு புசிக்குமாரு.
அந்த பாயா இருக்கணும் அருணால்தே, அந்த பாயா இருக்கணும்.
ஏய், அடே எங்க அப்பா, என்னடா இது பண்ணி வச்சிருக்கீங்க பக்கத்துல அவனை? டேய், கண்ணை கூட திறக்க முடியலடா, பார்க்க கூட முடியலடா. டேய், ஏதாவது லைட்டா கள்ள திறந்து பார்த்தாவே ஏமா பயமா இருக்கே.
டேய், சோறு எடுத்து தின்னலடா.
அம்மா, என்ன கரிஷ் பையன் அடிச்சிட்டாமா.
ஏய் டேய், ஓ சீன் போடாதான், லைட்டா அடிச்சேன். டேய் டேய் ஓடிடு பாப்பா, ஓடி.
அம்மா அம்மா, ஓடிட்டான் ஓடிட்டான். அப்ப கம்முன்னு இருப்போம்.
டேய், இவரு தான் முன்னாடி நம்ம இந்த பில்டிங் கிளப் கொத்தனாரா இருந்தாரா பார்த்துக்கோ. இப்ப செக்யூரிட்டியா மாறிட்டார் அவரு.
டேய், என்னை பத்தி பேசுனதெல்லாம் போதும். நான் என்னடா பொருள் காட்சியா உட்காந்து வேடிக்கை பார்த்துனுக்கிறது? போய் வேலை செய்யுங்கடா, போங்கடா. போய் புள்ள குட்டிங்களா போய் பொழப்ப பாருங்கடா, போடா.
இல்லை, இந்த ஓனரே சாப்பாடு போட்டு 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 எனக்கு உண்டாகிட்ட தொப்பல உந்துச்சு. போயிட்டு நான் என்ன ஜிம்முக்கு போனேன்.
மச்சான் கோல்டே, என்னை இதே மாதிரி டெய்லி என்னை சவாரி பண்ணி தூக்கிட்டு போறியா?
நான் ஓரமா போய் இந்த முதுகுல ஏறி உட்காந்துங்கனால.
நல்லா இருக்கே, ஓரமா போயிருந்தா அதை ஏறி உட்காந்துங்கினேன்.
搿个地方有个地方蛮出了劲。
எங்களோட டோர் ஸ்பெஷலிஸ்ட் ஏஜென்ட்டை பாருங்க. இவன் பேரு காத்தவராயன். இவன் பேரு சரத்து சரக். இவன் பேரு லூசிஃபர். இவன் பேரு பிரணவ் தேவ். இவன் பேரு லொல்லு கணேஷ். இவன் பேரு அப்பு பப்பு. இவன் பேரு சுல்தான் ராஜ். இவன் பேரு தாப்பால் கோவிந்தன். இவன் பேரு சுருளு ராஜேந்திரன். இவன் பேரு லாக் மோகன்ராஜ். எங்களோட சீக்ரெட் படை பார்த்தீங்களா? அதனால வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.